மாணவர்களே, இப்போ நம்ம அந்த பாட்டு பாடலாம். பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி நல்லா கவனிங்க. கோடுகள் சேரும்போது கோணம் உருவாகுதுன்னு சொன்னேன். எல்லா வித வடிவங்களிலும் கோணம் இருக்குது. இப்போ நம்ம 3 வடிவங்கள் பார்த்தோம். அந்த 3 வடிவங்கள்லையுமே கோணம் இருந்துச்சு, சரிங்களா? அப்புறம் அந்த கோணம் எப்படி இருக்குன்னா செங்கோணமாக இருக்குது, அல்லது குறுங்கோணமாக இருக்குது, அல்லது விரிகோணமாக இருக்குது. இந்த 3 வகை கோணங்களில் ஏதாவது இருக்குது. முதல்ல நம்ம வரைஞ்ச படத்தில் செங்கோணம் இருந்துச்சு. அடுத்த 2 படத்துலையுமே பார்த்தீங்கன்னா குறுங்கோணம் இருந்துச்சு, குறுகிய கோணம் இருந்துச்சு. செங்கோணத்தை விட கம்மியாக இருந்தால் குறுங்கோணம், செங்கோணத்தை விட அதிகமாக இருந்தால் அதுக்கு பேர் விரிகோணம், சரிங்களா? இதை பற்றி இப்போ ஒரு பாட்டு பாடலாம், சரியா மாணவர்களே? பாடலாமா? எல்லாம் ரெடி ஆகிக்குங்க. ஓகே, எல்லாம் குஷியாக இருங்க. Okay, ready. தான நன்னே தான நன்னே நானே, தான நன்னே தான நன்னே நானே. கோணம் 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 இங்கே கோணம் பாருங்கோ, கோணம் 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 இங்கே கோணம் பாருங்க. கோடுகள் சேரும்போது கோணம் வருங்கோ, கோடுகள் சேரும்போது கோணம் வருங்கோ. எல்லா வகை வடிவங்களிலும் கோணம் உண்டுங்கோ, எல்லா வித வடிவங்களிலும் கோணம் உண்டுங்கோ. கோணம் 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 இங்கே கோணம் பாருங்க, கோடுகள் சேரும்போது கோணம் வருங்க. எல்லா வகை வடிவத்திலும் கோணம் உண்டுங்க. தான நன்னே தான நன்னே நானே, தான நன்னே தான நன்னே நானே. செங்கோணம் குறுங்கோணம் விரிகோணங்க, செங்கோணம் குறுங்கோணம் விரிகோணங்க, செங்கோணம் குறுங்கோணம் விரிகோணங்க. செங்கோணம் குறைந்தாலே குறுங்கோணங்க, செங்கோணம் குறைந்தாலே குறுங்கோணங்க. செங்கோணம் விரிகோணம் குறுங்கோணங்க, செங்கோணம் குறுங்கோணம் விரிகோணங்க. செங்கோணம் கூடினாலே விரிகோணங்க, செங்கோணம் கூடினாலே விரிகோணங்க. கோணம் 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 இங்கே கோணம் பாருங்கோ, கோடுகள் சேரும்போது கோணம் வருங்கோ. கோணம் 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 இங்கே கோணம் பாருங்க, கோடுகள் சேரும்போது கோணம் வருங்க. எல்லா வகை வடிவத்திலும் கோணம் உண்டுங்கோ, எல்லா வகை வடிவத்திலும் கோணம் உண்டுங்கோ. தான நன்னே தான நன்னே நானே, தான நன்னே தான நன்னே நானே. மாணவர்களே, பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் எல்லாருமே வீட்டில் போய் இந்த பாடல் வரிகளை என்ன செய்யணும், மெட்டு போட்டு சார் பாடின மெட்டை விட வேறு மெட்டு போட்டு நீங்கள் இந்த பாடல்களை என்ன செய்யணும், பாடணும். பாடிட்டு இன்னும் மீண்டும் நிறையா வரிகள் சேர்க்க முடியுமான அந்த வரிகளை இன்னும் கூட நீங்கள் நிறையா வரிகள் சேர்த்து செங்கோணம் குறுங்கோணம் விரிகோணத்தை பற்றி இன்னும் நிறையா வரிகள் சேர்த்து எழுதி உங்கள் வகுப்பாசிரியருக்கு அனுப்புங்க மாணவர்களே. பாடலை மறக்காமல் வீட்டில் போய் பாடுங்க. அடுத்த கணக்கு போகலாங்களா?